வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC previous year questions பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறது வந்து இரண்டு கேள்விகள் வந்து டூ ஏல குரூப் TNPSC குரூப் டூ ஏல கேட்கப்பட்ட மொத்தம் முப்பத்தி ஏழு கேள்விகள். ரெண்டாயிரத்தி பதினான்கில் வந்து பதினான்கு கேள்விகள், ரெண்டாயிரத்தி பதினாறில் இருபத்தி மூன்று கேள்விகள், மொத்தம் முப்பத்தி ஏழு கேள்விகள். வாங்க நம்ம வந்து நேரே கேள்விகளுக்கு போகலாம். முதல் கேள்வி, பின்வரும் இரு வாக்கியங்களில் கொடுக்கப்பட்டுள்ள கூற்று மற்றும் காரணம் ஆகியவைகளை கருத்தில் கொண்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து உங்கள் விடையை தெரிவு செய்க. கூற்று: இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிர தேசியவாதிகளின் எழுச்சி ஆங்கிலேய ஆட்சி இந்தியர்களை எந்த அளவிற்கு கீழ்மைப்படுத்தி நம்பிக்கை இழக்கச் செய்திருந்தது என்பதை உணர்த்தியது. காரணம், இந்திய இளைஞர்கள் அதிக அளவில் தீவிர தேசியவாதிகள் இயக்கத்தில் இணைந்து நாயகன்களாக தங்களது நினைவுகளை விட்டுச் சென்றுள்ளனர். ஏ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியானவை. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். பி கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறானவை. சி கூற்று மற்றும் காரணம் தனித்தனியாக சரியானவை, ஆனால் காரணம் கூற்றிற்கு சரியான விளக்கம் அல்ல. டி கூற்று தவறு, காரணம் சரி. சரியான பதில் ஏ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியானவை, காரணம் கூற்றின் சரியான விளக்கம் ஆகும். இரண்டாவது கேள்வி, இக்கூற்றை தெரிவித்த தேசிய தலைவர் யார்? நான் ஆங்கிலத்துக்கு எதிரானவன் அல்ல, நான் ஆங்கிலேயர்களுக்கு எதிரானவன் அல்ல, நான் அரசாங்கத்திற்கும் எதிரானவன் அல்ல, ஆனால் நான் உண்மைக்கு புறம்பானவற்றிற்கு எதிரானவன், மோசடிக்கு எதிரானவன், அநீதிக்கு எதிரானவன். அரசு எதுவரை அநீதியாக நடந்து கொள்கிறதோ அவர்கள் என்னை பகைவனாக கருதுவர், சமாதானப்படுத்த முடியாத பகைவனாக கருதுவர். A Gopalakrishna Gokhale, B Balagangadhara Tilak, C Mohandas Karamchand Gandhi, D Jawaharlal Nehru. சரியான பதில் சி மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. மூன்றாவது கேள்வி, பின்வரும் கூற்றை அறிவித்த தேசிய தலைவர் யார்? நான் ஒரு இந்தியன், தப்பட்டை அடித்து உறங்குபவர்களை விழித்தெழச் செய்து தாய்நாட்டிற்கு பணியாற்றுமாறு விழிப்புணர்வு அளிப்பேன். A Balagangadhara Tilak, B Gopala Gopalakrishna Gokhale, C Annie Besant, D Jawaharlal Nehru. சரியான பதில் சி அன்னி பெசன்ட். நான்காவது கேள்வி, பின்வரும் இணைகளை கருத்தில் கொள்க. சுவாமி விவேகானந்தா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு சிக்காகோவில் சமய பாராளுமன்றம். இரண்டு எம் எஸ் சுப்புலட்சுமி கலை மற்றும் கட்டிடக்கலை. மூன்று அன்னை தெரசா மத்திய இந்து பள்ளி பனாரஸ். நான்கு ராஜா ரவிவர்மா பழமையான ஓவியங்கள். மேற்கண்ட இணைகளில் எது சரி? ஏ ஒன்று மட்டும், பி இரண்டு மட்டும், சி மூன்று மட்டும், டி நான்கு மட்டும். சரியான பதில் சி மூன்று மட்டும்.
ஐந்தாவது கேள்வி, எந்த நூல் ஒட்டக்கூத்தர் எழுதியது அல்ல? ஏ செங்குந்தர்மாலை, பி சரஸ்வதி அந்தாதி, சி பாப்பருங்காலம், டி அரும்பை தொள்ளாயிரம். சரியான பதில் பி சரஸ்வதி அந்தாதி. ஆறாவது கேள்வி, கிசான் மஸ்தூர் பிரஜா கட்சியை தோற்றுவித்தவர் யார்? A Acharya Menon, B Kripalani Menon, C Acharya B J B Kripalani, D Jayaprakash Narayan. சரியான பதில் ஏ ஆச்சாரியா மேனன். ஏழாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற சென்னை மாகாண தேர்தலில் நீதி கட்சி வெற்றி பெற்ற பிறகு யார் சென்னை மாகாணத்தில் முதல் மந்திரியாக பொறுப்பேற்றார்? A Rama Rabani Shankar, B K V Reddy, C T N Sivagnana Pillai, D A V Patro. சரியான பதில் சி டி என் சிவஞான பிள்ளை. எட்டாவது கேள்வி, ஏழைகளுக்கு தொண்டுகள் செய்வது கடவுளை வணங்குவதற்கு சமம் என்று கூறியவர் யார்? A Mahatma Gandhi, B Annai Teresa, C Swami Vivekanandar, D Ramakrishna பரகம் பரமஹம்சர். சரியான பதில் பி அன்னை தெரசா. ஒன்பதாவது கேள்வி, பட்டியல் ஒன்று உடன் இரண்டை பொருத்தி கொடுக்கப்பட்ட சரியான குறிகளை சரியாக பயன்படுத்தும். ஒன்று இரண்டு லாலா லஜபதி ராய் வெடிகுண்டு தத்துவம், பகத்சிங் சிட்டாகாங் ஆயுத கிடங்கு தாக்குதல், சூர்யா சென் சாண்டர்ஸ் கொலை, பகவதி சரண் ஓரா தீவிரவாத தேசியவாதி. நம்ம நேர பதிலுக்கு போயிடலாம். சரியான பதில் டி நான்கு மூன்று இரண்டு ஒன்று. அப்படியே மாற்றி லாலா லஜபதி ராய் தீவிரவாத தேசியவாதி, பகத்சிங் சாண்டர்ஸ் கொலை, சூர்யாசென் சிட்டகாங் ஆயுத கிடங்கு தாக்குதல், பகவதி சரண் ஓரா வெடிகுண்டு தத்துவம். பத்தாவது கேள்வி, வரிசை ஒன்றில் உள்ளவற்றை இரண்டுடன் வரிசை இரண்டுடன் பொறுத்துக. கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து உங்கள் விடையை தெரிவு செய்க. வரிசை ஒன்று மற்றும் இரண்டு, பெக் லாகூர் மாநாடு, லீட் முகமதியர் தற்காப்பு பாதுகாப்பு சங்கம், ரஹமத் அலி முதல்வர் அலிகார் கல்லூரி, பாகிஸ்தான் தீர்மானம், பாகிஸ்தான் என்ற சொல்லாக்கம். சரியான பதில் ஏ இரண்டு மூன்று நான்கு ஒன்று. பெக் முகமதியர் தற்பாதுகாப்பு சங்கம், லீட் முதல் அலிகார் கல்லூரி, ரஹமத் அலி பாகிஸ்தான் என்ற சொல்லாக்கம், பாகிஸ்தான் தீர்மானம், லாகூர் மாநாடு. That is A. பதினோராவது கேள்வி, கீழ்கண்டனவற்றுள் மங்கள் பாண்டே குறித்த சரியானதை தேர்வு செய்க. ஒன்று, கொழுப்பு தடவிய துப்பாக்கியை பயன்படுத்த மறுத்தார். இரண்டு, பெர்ஹாம்பூரில் நிறுத்தப்பட்டிருந்த பத்தொன்பதாவது பிரிவை சார்ந்த சிப்பாய். மூன்று, பரக்பூரில் முப்பத்தொன்று என்ஐ படவை படையை பிரிவைச் சேர்ந்தவர். நான்கு, ஆங்கிலேயரால் தண்டிக்கப்படவில்லை. ஏ ஒன்று மற்றும் இரண்டு, பி இரண்டு மற்றும் நான்கு, சி இரண்டு மற்றும் மூன்று, டி ஒன்று மற்றும் மூன்று. சரியான பதில் டி ஒன்று மற்றும் மூன்று. பன்னிரெண்டாவது கேள்வி, குர்தாஸ் யாருடைய சீடர்?
Madhvacharya, B Vallabhacharya, C Namadevar, D Ekdas. சரியான பதில் பி வல்லபாச்சாரியார். பதிமூன்றாவது கேள்வி, வேத காலத்தில் பயன்படுத்தப்பட்ட முக்கிய தாக்கும் ஆயுதம்? ஏ வாள், பி கோடாரி, சி ஈட்டி, டி will மற்றும் அம்பு. சரியான பதில் டி will மற்றும் அம்பு. பதினான்காவது கேள்வி, பின்வருவனற்றை இறங்கு வரிசையில் முறைப்படுத்துக. தஹசில், துணைப்பிரிவு, கிராமம், பர்கானா. சரியான பதில் ஏ இரண்டு ஒன்று நான்கு மூணு. துணைப்பிரிவு, தென் தஹசில், பர்கானா, அப்புறம் கிராமம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம தொடர போகிறது ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்கப்பட்ட group two A questions, but order அதே சேர்ந்து வருது. ஸோ பதினைந்தாவது கேள்வி, பின்வருவர்கள் பிற்கால சோழர்கள் பயன்படுத்திய திரவ அளவைகள் எது? மா குழி, களஞ்சி மடை, நாழி உரி, துணி பதக்கு. சரியான பதில் சி நாழி உரி. பதினாறாவது கேள்வி, ரவீந்திரநாத் தாகூர் பற்றிய தவறான கூற்றை சுட்டி காட்டவும். ஒன்று, வங்காளதேசத்தில் சாந்திநிகேதனை நிறுவினார். தற்போது இதுவே விஸ்வபாரதி பல்கலைக்கழகம். இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசிரியர் இவர் ஆவார். மூன்று, டோஸ்ட் ஆஃபீஸ் மற்றும் கோரா ஆகிய இரு இருவரது படைப்புகளாகும். நான்கு, இந்தியா மற்றும் லங்காவுக்கான தேசிய கீதத்தை எழுதினார். ஏ ஒன்று மட்டும், பி இரண்டு மட்டும், சி ஒன்று மற்றும் மூன்று மட்டும், டி இரண்டு மற்றும் நான்கு மட்டும். சரியான பதில் டி இரண்டு மற்றும் நான்கு மட்டும். பதினேழாவது கேள்வி, எந்த இந்தியா வம்சாவளியினர் விதவை மறுமணத்திற்கு பாட்டம் என்ற வரியை விதித்தனர்? ஏ முகலாயர்கள், பி பீஸ்வாக்கள், சி சம்புவராயர்கள், டி தஞ்சை நாயக்கர்கள். சரியான பதில் பி பீஸ்வாக்கள். பதினெட்டாவது கேள்வி, பின்வரும் கருத்தினை கூறிய இந்திய அரசியல் தலைவரை அடையாளம் காண். தீண்டாமையை விட்டொழிக்காவிடில் இந்தியர்கள் ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரம் பெற தகுதி அற்றவர்கள். A Balagangadhara Tilak, B Gopalakrishna Gokhale, C Mohandas Karamchand Gandhi, D doctor B R Ambedkar. சரியான பதில் சி மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. பத்தொன்பதாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திய சோவியத் உடன்படிக்கையின் வாக்கியங்களை கவனிக்கவும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்கள் எது எவை சரியானவை? ஒன்று, இவ்வுடன்படிக்கை இருபது ஆண்டுகளுக்கு ஏற்படுத்தப்பட்டது. இரண்டு, சோவியத் வெளியுறவுத்துறை அமைச்சர் குரோமிகா என்பவருக்கும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்தார் ஸ்வரன் சிங் என்பவருக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஒன்பதில் ஏற்படுத்தப்பட்டது. மூன்று, இவ்வுடன்படிக்கை இரண்டும் இரண்டு நாடுகளுக்கிடையே நல்லுறவை பலப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் ஆசியா மற்றும் உலகளாவிய அமைதியை ஏற்படுத்த உதவும் என்று முன்னாள் காங்கிரஸ் தலைவர் கே காமராஜ் கூறியுள்ளார். ஏ ஒன்று மட்டும், பி ஒன்று மட்டும் இரண்டு மட்டும், சி இரண்டு மட்டும், டி ஒன்று இரண்டு மற்றும் மூன்று மட்டும். சரியான பதில் டி ஒன்று இரண்டு மற்றும் மூன்று மட்டும். ஆல்.
இருபதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் அலிகார் இயக்கத்துடன் தொடர்பில்லாதது எது? ஒன்று, இந்திய முஸ்லிம்களுக்கு நவீன கல்வி அளித்தல். இரண்டு, முஸ்லிம் சமூகத்தை சீர்திருத்துவது. மூன்று, நவீனமயமாக்கலில் இந்திய முஸ்லிம்களை நொறு நொறுங்கச் செய்தல். நான்கு, இந்திய முஸ்லிம்களிடையே தேசிய உணர்வு ஊட்டுதல். ஏ ஒன்று மட்டும் ஒன்று, பி இரண்டு, சி மூன்று, டி நான்கு. சரியான பதில் டி நான்கு. இருபத்தி ஓராவது கேள்வி, கீழ்கண் கீழ்கண்டவர்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியில் கலந்து கொள்ளாமல் விலகி இருந்தவர்கள் யார்? சிந்தியா, ஹோல்கர், கைக்வாட், நிஜாம். நேரமாக பதிலுக்கு போயிடுவோம். That is B ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு. ஸோ மேற்கண்ட எல்லாருமே போகலை. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு கராச்சியில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் யார்? A Sardar Vallabhbhai Patel, B Gandhi, C Lala Lajpat Rai, D Annie Besant. சரியான பதில் ஏ சர்தார் வல்லபாய் பட்டேல். இருபத்தி மூன்றாவது கேள்வி, கீழ்காணும் வாக்கியங்களை அடிப்படையாக கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கூற்று: ரோமானியர் தமிழகத்துடன் வணிக தொடர்புடைய கொண்டிருந்தனர். ஆறு லட்சம் தங்க நாணயங்கள் பரிமாற்றம் செய்யப்பட்டது. இதனால் ரோமானிய பொருளாதாரம் நிலை குலைந்தது. காரணம்: ரோமானிய வணிகம் கிமு ஆயிரத்தி அறுபத்தி எட்டில் நீரோ மன்னன் இறந்த பின்னர் வீழ்ச்சியடைந்தது. ஏ ஏ மட்டும் சரி, ஆர் தவறு. பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் சரியான விளக்கமாகும். சி ஏ மற்றும் ஆர் இரண்டுமே தவறு. டி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் ஏ உடைய சரியான விளக்கம் அல்ல. சரியான பதில் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் ஏ உடைய சரியான விளக்கமாகும். இருபத்தி நான்காவது கேள்வி, பின்வருவனவற்றை பொருந்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். A K R Iyengar, Vaikom Satyagraham. B Kelappan, Hindu Mahasabha. C M R Masani, Madras Mahasabai. D M M Malviya, Congress Socialist கட்சி. நம்ம நேர பதிலுக்கு போயிடலாம். That is C மூன்று ஒன்று நான்கு இரண்டு. K R Iyengar Madras Mahajan Sabha, Kelappan Vaikom Satyagraham, M R Masani Congress Socialist கட்சி, எம் எம் மாளவியா இந்து மகாசபை. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, பொறுத்துக. Annie Besant, Kesari, Bipin Chandrapal, Commonweal, Bhupendranath Dutt, New Asia, Tilak, Yugantar. சரியான பதில் டி இரண்டு மூன்று நான்கு ஒன்று. Annie Besant, Commonweal, Bipin Chandrapal, New Asia, Bhupendranath Dutt, Yugantar, Tilak, Kesari.
இருபத்தி ஆறாவது கேள்வி, ஈவே ராமசாமிக்கு முன் வைக்கம் சத்தியாகிரகத்தை தொடங்கிய மூன்று தலைவர்கள் யார்? ஏ தி பிரகாசம், தி கே மாதவன் மற்றும் K P Kesava Menon. B T K Madhavan, K P Kesava Menon மற்றும் George Joseph. C George Joseph, the Prakasam மற்றும் T K Madhavan. D K P Kesava Menon, the Prakasam மற்றும் ஜார்ஜ் ஜோசப். சரியான பதில் B T K Madhavan, K P Kesava Menon மற்றும் ஜார்ஜ் ஜோசப். இருபத்தி ஏழாவது கேள்வி, நவீன இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? A Ambedkar, B EVR, C Gandhiji, D Rajaram மோகன் ராய். சரியான பதில் டி ராஜாராம் மோகன் ராய். இருபத்தி எட்டாவது கேள்வி, பாராளுமன்றத்தின் தலை சிறந்த நபர் விவேகானந்தர் என்று குறிப்பிட்ட பத்திரிகையின் பெயர்? A Young India, B Samachar Darpan, C Swadeshi Mitran, D New York Herald. சரியான பதில் டி நியூயார்க் ஹெரால்டு. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தொடரில் கலந்து கொண்ட பிரதிநிதிகளின் எண்ணிக்கை? ஏ இருபத்தஞ்சு, பி நூறு, சி எழுபத்தி ரெண்டு, டி இரண்டாயிரம். சரியான பதில் சி எழுபத்தி இரண்டு. முப்பதாவது கேள்வி, புரட்சிகரமான தேசியவாதி நீலகண்ட பிரம்மச்சாரி பிறந்த இடம்? A Tirunelveli, B Madurai, C Sirkazhi, D Chennai. சரியான பதில் சி சீர்காழி. முப்பத்தி ஓராவது கேள்வி, பின்வருவனவற்றை கால வரிசைப்படுத்துக. செங்குட்டுவன், இமயவர்மன், கணைக்கால் இரும்பொறை, குட்டுவன் சேரல். சரியான பதில் ஏ இரண்டு ஒன்று நான்கு மூன்று. இமயவர்மன், அதுக்கப்புறம் செங்குட்டுவன், அதுக்கப்புறம் குட்டுவன் சேரல், அதுக்கப்புறம் கணைக்கால் இரும்பொறை. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, சோழ நாட்டில் வருவாய்த்துறை எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஏ பெரும்தாரம், பி உடன்கூட்டம், சி புரவி வரி, டி ஓலை தாயகம். சரியான பதில் சி புரவு வரி. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, எங்கு அகில இந்திய முஸ்லீம் லீக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் ஏற்படுத்தப்பட்டது? A Mumbai, B Uttar Pradesh, C Chennai, D Dhaka. சரியான பதில் டி டாக்கா. முப்பத்தி நான்காவது கேள்வி, எப்பொழுது சுதேசி நாள் இந்தியாவில் கொண்டாடப்பட்டது? ஏ மே இருபத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, பி மே இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, சி மே இருபத்தொம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, டி மே முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. சரியான பதில் சி மே இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, சோழ சாளுக்கிய வழியில் வந்த அரசன் யார்? ஏ இரண்டாம் ராஜராஜன், பி விக்ரம் சோழன், சி முதலாம் குலோத்துங்கன், சி ஆதி ராஜேந்திரன். சரியான பதில் சி முதலாம் குலோத்துங்கன். முப்பத்தி ஆறாவது கேள்வி, கேரளாவில் வைக்கம் சத்தியாகிரகம் நட நடந்த ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. சரியான பதில் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. முப்பத்தி ஏழாவது கேள்வி, பெரியார் நீதி கட்சியின் கருத்துக்களை ஒருங்கிணைந்து எந்த ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்தார்? ஏ திராவிட கழகம், பி திராவிட முன்னேற்றக் கழகம், சி சுதந்திரா கட்சி, சி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். சரியான பதில் ஏ திராவிட கழகம். மிக்க நன்றி. நம்ம இன்னொரு வரலாற்று கேள்வியை மீண்டும் சந்திப்போம், பார்ப்போம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.